Tamil Nadu மற்றும் புதுச்சேரியில் +1 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. அரசு தேர்வுகள் இயக்குநர் சேதுராம வர்மா 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டறியலாம். மணிவண்ணன், வணக்கம். தற்பொழுது 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. மாணவர்களோட தேர்ச்சி விகிதம் என்ன, கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம். தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு தேர்வுகள் இயக்கத்தில் தேர்வுகள் இயக்குனர் சேதுராம வர்மா வெளியிட்டார். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு புதுச்சேரியில 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 8,11,170 பேர். மாணவியர்களின் எண்ணிக்கை 4,26,821, மாணவர்களின் எண்ணிக்கை 3,84,351. இதுல தேர்ச்சி பெற்றவர்கள் பாத்தீங்கன்னா 7,39,539 பேர். 91.17% பேர் தற்போது தேர்ச்சி அடைந்து இருக்கிறார்கள். கடந்த ஆண்டை காட்டிலும் இது கூடுதல் சதவீதம். குறிப்பாக மாணவியர் 4,04,143 பேர், 94.69% பேர் மாணவியர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 3,35,396 பேர், 87.26% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மாணவர்களை விட 7.43% மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள். கடந்த மார்ச் 2023ஆம் ஆண்டு பொதுத் தேர்வுல தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 7,78,444, தேர்ச்சி பெற்றோர் 7,06,413 பேர். தேர்ச்சி சதவீதம் 90.93%. கடந்த ஆண்டு இந்த ஆண்டு 91.17%. அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை என்பதும் அதிகரித்திருக்கிறது. அதே போல தேர்ச்சி சதவீதமும் அதிகரித்து இருக்கிறது. அந்த வகையில் தான் 91.17% பேர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்க்கணும்னா மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 7,534. 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை 1964 மேல்நிலை பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இந்த அரசு பள்ளியில பாத்தீங்கன்னா 100% தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 241 அரசு மேல்நிலை பள்ளிகள் சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மொழிவா இதுவா அரசு பள்ளி தனியார் பள்ளின்னு பாத்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் 85.75% அரசு பள்ளி இந்த சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதே போல அரசு உதவி பெறும் பள்ளிகள் 92.36%, அதே போல தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.09%, அதே போல இருபாலர் பள்ளிகள் 91.61%, பெண்கள் பள்ளிகள் 94.46%, ஆண்கள் பள்ளிகள் 81.37% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதே போல பாடப்பிரிவுகள் வாரியான தேர்ச்சி விகிதம் பாத்தீங்கன்னா அறிவியல் பாடப்பிரிவுல 94.31% பேரும், வணிக பாடப்பிரிவுல 86.93% பேரும், கலை பிரிவுல 72.89% பேரும், தொழிற் பாடப்பிரிவுல 78.72% பேரும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நம்ம பாட வாரியாக பார்க்கலாம். இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், தாவரவியல், கணினி அறிவியல், வணிகவியல், கணக்கு பதிவியல்னு பார்க்கணும். அதுல பார்க்கிறப்ப இயற்பியல்ல பாத்தீங்கன்னா 97.23% பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போல வேதியியல்ல 96.20% பேரும், உயிரியல் 98.25% பேரும், அதே போல கணிதத்துல 97.21%, தாவரவியல்ல 91.8, விலங்கியல்ல 96.40% பேரும், கணினி அறிவியல்ல 99.39%, வணிகவியல்ல 92.45%, கணக்கு பதிவியல 95.82% பேரும். தொடர்ந்து இந்த தேர்ச்சி சதவீதம் என்பது பாட வாரியாகவும் அதிகரித்திருக்கிறது. அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதமும் தொடர்ந்து அதிகரித்து இருக்கிறது. இதை காட்டி மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை மொழி வாரியா எந்தெந்த பாடத்துல 100% பெற்ற எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை 8 பேர், ஆங்கிலத்துல 13, இயற்பியல்ல பாத்தீங்கன்னா 696 பேர், அதே போல வேதியியல்ல 493, உயிரியல்ல 171, கணிதத்துல 779 பேர், தாவரவியல்ல 2, விலங்கியல்ல 29, கணினி அறிவியல்ல பாருங்க அதிகபட்சமாக 3432 பேர் வந்து 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்காங்க. அதே போல வணிகவியல்ல 620, கணக்கு பதிவியல்ல 415, பொருளியல்ல 741, அதே போல கணினி பயன்பாடுகள்ல 288 பேர், அதே போல வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல்ல 293 பேர். ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 8418 பேர் 100 மதிப்பெண்கள்ல பெற்றிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய இதுவும் பார்க்கணும். அதே போல தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணக்கர்களின் எண்ணிக்கை 8221 பேர். இதுல தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 7504 பேர் வந்து இதுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சதவீதம் பாத்தீங்கன்னா 91.27% மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்வு எழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை 187 பேர், தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை 170. கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் ஒரு 17 பேர் தான் இதுவாகி இருக்காங்க. 90.90% பேர் வந்து சிறைவாசிகள் மொத்தமாகவே தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டுல தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்து வரக்கூடிய இதுவை இதை காட்டுகிறது. மாவட்ட வாரியாக பார்க்கணும், ஒவ்வொரு மாவட்டமும் பல நல்ல சதவீதத்தை எட்டியிருக்காங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் 96.05%, அதே போல ஈரோடு 95.56, திருப்பூர் பார்த்தீங்கன்னா 5.23, விருதுநகர் 95.06, அதே போல அரியலூர் 94.96, பெரம்பலூர் 94.32, சிவகங்கை 94.57, அதே போல திருச்சியில 94.00%, கன்னியாகுமரியில 93.96, தூத்துக்குடியில 93.86, திருநெல்வேலி மாவட்டம் வந்து 93.32%, அதே போல தென்காசி மாவட்டம் பார்த்தீங்கன்னா 93.02, ராமநாதபுரம் மாவட்டம் 92.83, அதே போல நாமக்கல் 92.58, கரூர் 92.28, மதுரை 92.07%, மதுரை பார்த்தீங்கன்னா 91.68, சென்னை வந்து பாத்தீங்கன்னா 91.68, அதே போல ஊட்டி வந்து பாத்தீங்கன்னா 91.37, சேலம் 91.30, அதே போல நாகை 91.09, கடலூர் 91.01, செங்கல்பட்டு 90.85, அதே போல தருமபுரி 90.49, தேனி 90.08, திண்டுக்கல் 98.97, விழுப்புரம் 89.41%. மாவட்ட வாரியாக பார்க்கிறோம் எவ்வளவு மதிப்பெண்களை மாணவங்க பெற்றிருக்காங்க, எத்தனை சதவீதம் இருக்காங்க. தஞ்சாவூர் 98.07, அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் 88.91, புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா 88.02, ராணிப்பேட்டை மாவட்டம் 87.86, கிருஷ்ணகிரி மாவட்டம் 87.82, திருவாரூர் 87.15, அதே போல காஞ்சிபுரம் 86.98, திருப்பத்தூர் பார்த்தீங்கன்னா 86.88, மயிலாடுதுறை 86.39, கள்ளக்குறிச்சி 86%, அதே போல திருவள்ளூர் மாவட்டம் 85.54, வேலூர் 81.40. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் 91.16% பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. குறிப்பாக கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து தேர்ச்சி சதவீதம் என்பது அதிகரித்து.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் +1 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.